ஜனாதிபதியின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம், இந்தியா தீவிர நாட்டம். பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட அரச அதிகாரிகள், பல ரகசியங்கள் அம்பலம். தமிழ் தேசிய வாக்குகளை உள்ளிருத்தீர்களா அனுர தரப்பு, அளிக்கப்பட்ட விளக்கம். அனுரவின் வருகையால் தூக்கி எறியப்பட்ட கருணா பிள்ளையான் டக்ளஸ். அரச ஊழியர்கள் தொடர்பில் புதிய அமைச்சரின் எதிர்பார்ப்பு. இரண்டுக்கு மூன்று பெரும்பான்மையை கொண்ட அனுர அரசின் நகர்வுகள். தமிழர்களின் வாக்குகளால் வரலாற்றில் இடம் பிடித்த அனுர மாயாஜால வித்தைக்காரராக மாறிய ஜனாதிபதி. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை இருபத்தி ஒரு உறுப்பினர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இது உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக பல்வேறு நிதி வீண் விரயங்களை தடுக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை ஜனாதிபதியின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம் தொடர்பிலும் இலங்கை குறித்து இந்தியாவின் அடுத்த கட்ட நகர்வு தொடர்பிலும் பேராசிரியர் இதன்போது தெளிவுபடுத்தினார். மோட்டார் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் உட்பட எட்டு பேரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதிவான் திலினி கமகே அறிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்தினால் அனுமதி பெறப்படாத சுமார் நானூறு சொகுசு கார்கள் போலியான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசாங்கத்திற்கு ஐநூறு கோடி ரூபாவுக்கு மேல் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாத சொகுசு மொண்டெரோ ஜீப்கள், லேன்ஸ் கிரஷர் ரக கார்கள் உட்பட நானூறு கார்கள் மட்டுமே சுங்கத்தின் கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழில் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதாக உள்ளிருக்கவில்லை என அரசியல் ஆய்வாளர் சி அ யோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாடாளுமன்ற தேர்தல்கள் முடிவுகள் தமிழ் தேசிய அரசியலில் பலத்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலும் வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றியடைந்ததே இதற்கு காரணம். யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்களையும் வன்னியில் இரண்டு ஆசனங்களையும் பெற்று இரு மாவட்டங்களிலும் முதன்மை கட்சியாக வந்துள்ளது. இது தேசிய மக்கள் சக்தியே எதிர்பார்க்காத வெற்றியாகும். வாக்குகளை கணித ரீதியாக கணிப்பிட்டு பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதாக உள்ளிருக்கவில்லை. தமிழ் தேசிய வாக்குகளுக்கு வெளியே இருந்த டக்ளஸ் தேவானந்தா அங்கஜன் ராமநாதன் ஆகியோரின் வாக்குகளையே உள்ளீர்த்திருக்கிறது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் வருகையால் பிள்ளையான் கருணா மற்றும் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்டவர்கள் மக்களால் தூக்கி எறியப்பட்டுள்ளார்கள் என்று கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் கிருஷ்ணன் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் சர்வதேசம் முதற்கொண்டு யாருமே எதிர்பாராத நூற்று ஐம்பத்து ஒன்பது ஆசனங்கள் என்ற அசாதாரண வெற்றியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொண்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் கடந்த காலத்தில் மக்களுக்கு ஏற்பட்ட விரக்தி நிலை இந்த தேர்தலில் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்க அரசு சேவையாளர்களின் ஒத்துழைப்பை முழுமையாக எதிர்பார்த்துள்ளோம் என விவசாயத்துறை மற்றும் கால்நடை அமைச்சர் கே டி லால்காந்தா தெரிவித்துள்ளார். விவசாயத்துறை அமைச்சில் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டு மக்கள் பாரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்துள்ளார்கள். எமது அரசாங்கத்தில் அனைத்து இன மக்களும் பங்காளர்களாகியுள்ளமை கட்சி என்ற ரீதியில் நாங்கள் பெற்றுக்கொண்ட மாபெரும் வெற்றியாகும். தேர்தல் பெறுபேற்றின் வெற்றியை காட்டிலும் இது அப்பாற்பட்டது. அரசாங்கத்தின் மீது நாட்டு மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் அபிலாஷைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றுவோம். பொருளாதார ரீதியில் எதிர்கொண்டுள்ள சவால்களுக்கு முறையான கொள்கை திட்டங்களுடன் தீர்வு காணப்படும் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் இரண்டுக்கு மூன்று பெரும்பான்மையை கொண்ட புதிய அரசாங்கத்தின் எதிர்கால நகர்வுகள் எவ்வாறு அமையப் போகின்றன எனும் எதிர்பார்ப்பு பல தரப்பினருக்கு மத்தியில் இருந்து வருகின்றது. புதிய மாற்றத்தை எதிர்நோக்கி மக்கள் தெரிவு செய்துள்ள இடதுசாரி கொள்கையுடைய அரசாங்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளவுள்ள அரசியல் நகர்வுகள் குறித்த கேள்விகள் எண்ணில் அடங்காதவை. இவ்வாட்சியில் கீழ் இயங்கப் போகின்ற எதிர்வரும் ஐந்து வருடங்களில் இதுவரை காலமும் மக்கள் வேண்டி நின்ற தேவைப்பாடுகளும் கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படுமா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயம்தான். கடந்த கால அரசாங்கங்களால் பெறப்பட்ட கடன்கள், நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் மக்களின் நாட்டின் அபிவிருத்தி என்பன மாற்றங்களுக்குட்பட வேண்டிய முக்கிய விடயங்களாகும். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவாரா எனும் வினாவிற்கு அவரின் அடுத்த கட்ட நகர்வுகள் பதிலளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுத் தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழர்களின் ஆதரவை பெற்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு மாயாஜால வித்தைக்காரன் என்றுதான் குறிப்பிட வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தமது கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இலங்கை பொதுத் தேர்தல் வரலாற்றில் தனித்த அரசியல் கட்சியொன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனித்து வெற்றி பெற்றுள்ளமை இதுவே முதல் தடவையாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் ஆதரவை முழுமையாக வென்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதை வெளிப்படையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலை காட்டிலும் பொது தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். நான் மாயாஜால வித்தைக்காரன் அல்ல என்று ஜனாதிபதி குறிப்பிட்டமை முற்றிலும் பொய்யானது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையில் மாயாஜால வித்தைக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும்.